ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லாஸ்ட்டு சண்டே விளாக் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அன்றைக்கி காலையில் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. காலையில் ஏஞ்சதுலேருந்து மதியம் சமையல் வரைக்கும் என்னுடைய வேலைகளை நான் எப்படி வந்து குயிக்காக முடிக்கிறேன், எப்படி பிளான் பண்ணி வந்து செய்கிறேங்கிறதுக்கு சின்ன சின்ன டிப்ஸும் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் நெத்திலி மீன் எப்படி க்ளீன் பண்ணுறது, நெத்திலி மீன் குழம்பு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ணியிருந்தேன். அதோடைய ரெசிபி இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லார்ட்டையும் ஒரு முக்கியமான விஷயம் வந்து நான் சொல்லணும். நேத்தி விலாகில் ஒரு டிப்பு வந்து நான் சொல்லியிருந்தேன். அதாவது சர்க்கரையில் வந்து எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு வந்து சோடத்தை வந்து பாக்கெட் வந்து லைட்டாக ஓப்பன் பண்ணிவிட்டு வந்து போடுங்க, சுத்தமாக வந்து எறும்பு வராதுன்னு வந்து சொல்லியிருந்தேன். எங்கள் வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா சர்க்கரையில் வந்து எறும்பு வர மாதிரி இருந்ததுன்னா கிராம்பு போடுவாங்க. நான் கல்யாணம் ஆகி வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு எங்கள் மாமியார் வந்து போடுறதை பார்த்தது. நான் அதனால தான் நான் அந்த இவ்வளோ நாள் நான் அதை ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால தான் இந்த டிப்பை வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ரெண்டு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கற்பூரம் வந்து ரொம்ப டேஞ்சரஸ், அதை வந்து உயிரை பறிக்கக்கூடியது சிஸ்டர், அது வந்து சமையல் இதில் வந்து யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக எனக்கு அந்த விஷயமே வந்து தெரியாது. நம்ம பொன்னி சிஸ்டருடைய பாப்பா கூட வந்து பார்த்திங்கன்னா கற்பூரம் லைட்டாக சாப்பிட்டதுனால அவளுக்கு வந்து ஃபிக்ஸ் வந்துருச்சுன்னு வந்து சொன்னாங்க கமெண்ட்டில். படிக்கும்போதே ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். நம்ம ஒரு விஷயத்தை பற்றி தெரியாமல் வந்து நம்ம ஒரு டிப்புன்னு வந்து நம்ம ஷேர் பண்ணிட்டோமே, அது ரொம்ப தப்பாச்சுன்னு சொல்லிட்டு உடனே இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நிறைய யூடியூப்பில் வந்து வீடியோஸ் வந்து சர்ச் பண்ணேன். எல்லாருமே சொன்னது கற்பூரம் வந்து ஒரு பாய்சன் தான், கண்டிப்பாக வந்து குழந்தைங்கள் வந்து தெரியாமல் அதை வந்து சாப்பிட்டாங்கன்னா இதுமாதிரி ஃபிக்ஸ் உள்ள வந்து உயிருக்கு ஆபத்தான நிலைமை கூட ஏற்படும்னு வந்து சொல்லியிருந்தாங்க. கற்பூரம் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்கும், அதுக்கப்புறம் பசங்களுக்கு வந்து சளி பிடிச்சிச்சுன்னா தேங்காய் எண்ணெயை கொஞ்சம் சூடு பண்ணி அதில் கற்பூரம் போட்டு கரைச்சிட்டு நெஞ்சில் தேய்ச்சி விடுவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிப்புக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா கற்பூரம் வந்து இந்தமாதிரி டிப்புக்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப thanks sister, நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணதுக்காக. இதுமாதிரி நான் சின்ன சின்ன தப்புன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து எடுத்து சொல்லுங்கள், நான் அதை நான் திருத்திக்கிறேன். கண்டிப்பாக நான் சொன்ன அந்த டிப்பை மட்டும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணாதீங்க. அதனால தான் தெளிவாக அந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். குழந்தைங்க இருக்கும் போது கண்டிப்பாக வீட்டில் கற்பூரம் வச்சுருந்தோம்னா அவங்க கையில் படாத அளவுக்கு கொஞ்சம் உயரமான இடத்துல இருந்து வைங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோ வந்து பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் ஏஞ்சதுமே ஃப்ரெஷ் ஆகிட்டு காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா மேலே வந்து நைட்டு வந்து துணி ஊற வச்சுருந்தேன் துவைக்கலான்னு சொல்லிட்டு. ஆரி ப்ளவுஸ்க்கு வந்து மார்க்கிங் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு துவைக்கலான்ட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் அலுப்பாயிடுச்சு, துவைக்கல. சரி காலையில் பார்த்துக்கலான்னு விட்டாச்சு. காலையில் வந்து பார்த்திங்கன்னா நானும் சாதனா அப்பா தான் வந்து மேலே வந்தோம் துவைக்கிறதுக்கு. அவங்க துவைச்சி கொடுக்க கொடுக்க நான் வந்து மேலே காய வச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த பழைய கட்டில் இருந்த ப்ளைவுட் மட்டும் வந்து நான் வச்சுருந்தேன், அடுப்பு எரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அது மட்டும் கொஞ்சம் வந்து பொழந்து கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். பாதி தான் வந்து பண்ணி கொடுத்தாங்க. அதுக்குள்ளே வந்து துணி துவைச்சது டயர்ட் ஆகிடுச்சு, பசிக்கவும் ஆரம்பிச்சிச்சு. மீதி பாதி இன்னொரு நாளைக்கு செஞ்சு தரேன்ட்டு அப்படி அப்படி வந்து போட்டுட்டு கீழே வந்தாச்சு. காலையில் நல்லா சரியான வெயிலில் வந்து காமிக்கிது. இதெல்லாம் வந்து இப்போ பெருக்கி தள்ள முடியாது, சாயங்காலமாக தான் வந்து பெருக்கி தள்ளணும். ஏன்னா வந்து வெற்றிக்குட்டி விளையாட வந்தான்னா கண்டிப்பாக காலைல அந்த செதம்பில் வந்து குத்திரும். சாயங்காலம் வந்து தான் பெருக்கி தள்ளணும். இந்த வெயில் அப்படியே மேலே வரமாட்டான். அவங்க இந்தமாதிரி லீவில் வீட்டில் இருந்தாங்கன்னா இந்தமாதிரி சின்ன சின்ன ஹெல்ப் வந்து பண்ணுவாங்க. அதுவும் துணி துவைக்கிறது வந்து அவங்க மேக்ஸிமம் வந்து பண்ண சொல்லிவிடுவேன். அவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா கொஞ்சம் துணி அதிகமாகவே வந்து ஊற வச்சிருவேன். அவங்க துவைச்சி கொடுக்க கொடுக்க நான் காய வச்சிருவேன். எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
அவங்க பசி தாங்க மாட்டாங்க. அதனால தான் வந்து அது பண்ணிகிட்ருக்கும்போது ரொம்ப பசிக்குது, இன்னொரு நாளைக்கு பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. வந்ததுமே வந்து டிஃபன் வேலையும் ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கம்பு கூழ் கொஞ்சம் இருக்குது. நேற்று வந்து பார்த்திங்கன்னா சாதா இட்லி மாவுலேயே வந்து கம்பு மாவும் அரைச்சி கலந்து வச்சுருந்தேன். அது வந்து தோசையை ஊற்றிக்க போகிறேன். சட்னி வந்து வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சுருக்கிறேன். இதை வந்து அரைக்கணும். பசங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சாங்க. நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்புறம் பசங்களுக்கு வந்து தோசை ஊற்றி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து வெளியில் வந்து மார்க்கெட் போயிருந்தோம். இன்றைக்கி சண்டே இல்லைங்களா, நான்வெஜ் ஏதாவது வாங்கலான்னு சொல்லிட்டு வந்து கிளம்பியாச்சு. இந்த சண்டே மினி விளாக் தான் நான் காலையில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். இது லாஸ்ட்டு சண்டே எடுத்தது தான். இடையில வந்து ஷேர் பண்ணுறதுக்கு முடியல, ஆரி ஒர்க் பண்ணிகிட்டு இருந்ததுனால. அதனால் இன்றைக்கி தான் வந்து ஷேர் பண்ணுற மாதிரி இருக்குது. பார்த்திங்கன்னா சாப்பிட்டதுக்கப்புறமா வெளியில் மார்க்கெட்டும் போயிட்டு வந்தாச்சு. வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா வெற்றிக்குட்டி வந்து வந்த உடனே அவனுக்கு முதல் வேலை ட்ரெஸ்ஸை வந்து கழட்டிட்டோம். நாங்கள் கழட்டிட்டு டிவி பார்க்க உட்காந்துட்டான். வீட்டுக்கு ஒரே ஒன்று 10:30 கிட்ட ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா நண்டு வாங்கலாம், நண்டு இறால் வாங்கலாம் பிளானில் தான் இருந்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா நெத்திலி மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுனால அது வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஆரி ப்ளவுஸுக்கு தேவையான ஸ்டோன்ஸ் வந்து வாங்க வேண்டியது இருந்தது, அதையும் வாங்கிட்டு வாட்டர் மெலன் இருந்தது, அதையும் வாங்கிட்டு வந்துட்டோம். நெத்திலி மீன் எப்போ வாங்கினாலுமே நானே வந்து வீட்டிலே க்ளீன் பண்ணிக்கிறது, அது ஈஸி தான் க்ளீன் பண்ணுறதுங்கனால அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். அடுப்பில் வந்து பால் வச்சுருக்கிறேன். சாதனா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஜூஸ் வேணும்னு சொல்லிட்டு அவங்க அது பண்ணிகிட்டு இருந்தாங்க. நேற்று வாங்கின வெங்காயம் லைட்டாக ஈரமாக இருக்கிறனால ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதை வெயிலில் வச்சுட்டேன். காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா மற்ற வேலைகள் வந்து கடகடன்னு வந்து ஸ்டார்ட் பண்ணணும். நான்வெஜ் செய்கிற அன்றைக்கி சமையல் வேலை கொஞ்சம் சீக்கிரமாகவே செஞ்சிருவேன். நாங்கள் கிச்சனில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கும்போது சாதனாவும் வெற்றி குட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரூமில் இருக்கிற பெட்டெல்லாம் சரி பண்ணி அடுக்கி வச்சுட்டு வீடை கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சாதனா கடைசியாக வந்து பெருக்கி தள்ளிட்டேன். சாதனா வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஜூஸ் போட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து இந்த வெயிலில் போயிட்டு வந்ததுமே தலையை வலிக்கிற மாதிரி இருந்ததுனால எனக்கு நான் காஃபி போட்டுக்கிட்டேன். இந்த சம்மர் முடிகிற வரைக்கும் அடிக்கடி வந்து ஜூஸு தான். என்ன தான் வந்து அடிக்கடி ஜூஸ் குடித்தாலும் நமக்கு இந்த டீ காஃபி குடிக்கலன்னா வந்து தூக்கமே வராது. இடையில அதையும் வந்து போட்டு குடிச்சிட்டு தான் இருப்பேன். காலையில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஐஸ் க்யூப் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தான் போனேன். வந்த உடனே ஜூஸ் போடுவாங்கன்னு தெரியும், அவங்க தான் வந்து போட்டாங்க. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா இந்த சப்ஜா சீடு, அதுக்கப்புறம் வந்து நன்னாரி, பாதாம் பீசுன்னு இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வரணும். நம்ம மாதம் பிறந்து தான் அதெல்லாம் வந்து வாங்கணும். சாதனாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணுற பேரில் இதுமாரி சின்ன சின்ன வேலைகளும் எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து வைப்பாங்க. நான் கீழே வச்சு கட் பண்ண வேணாமேன்னு சொல்லிட்டு பிளேட்டு கொடுத்தேன். பிளேட்டில் வச்சு கட் பண்ணியுமே கீழே கொஞ்சம் அப்படி இப்படி மாதிரி தான் சிந்திச்சாங்க. அது கையோட துடைக்கலன்னா ஈ மேய்ஞ்சிட்டு இருக்கும், அப்படி இல்லைன்னா எறும்பு வந்துடும், பார்க்கவும் அசிங்கமாக இருக்கனால கையோட அதை தொடச்சி விட்டுட்டு காஃபி குடிச்சிட்டு மேலே மீன் க்ளீன் பண்ணவும் வந்துட்டேன். ரொம்ப வெயிலாக இருந்ததுனால அந்த டேங்க் கீழே தான் உட்காந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த நெத்திலி மீன் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன் எடுத்து அந்த தலை மட்டும் கிள்ளி போட்டுருவாங்க. அப்படியே மார்க்கெட்டில் இப்படி தான் வந்து க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. அந்த தலைப்பகுதியை கிள்ளினதுலேருந்து லைட்டாக இந்த மாதிரி கையை விட்டு இப்படி லைட்டாக இழுத்தோம்னா உள்ளே இருக்கிற அந்த கசடு வந்து வந்துடும். ஏன்னா அது பண்ண மாட்டேங்கிறாங்க, அது செய்யணும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெளிவாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். அதுமாரி தலையை வந்து கையால் பிச்சு எடுத்துகிட்டு இதுமாரி லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணி இழுத்தங்கனால உள்ளே இருக்கிற கசடு வந்து வந்துடும். மற்ற நாள் மார்க்கெட்டில் மீன் க்ளீன் பண்ணோம்னா 20 ரூபா கேட்பாங்க. ஆனால் சண்டே அன்றைக்கி 30 ரூபா வந்து கேட்பாங்க. அதுக்கு நம்மளே வீட்டிலே க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு நானே க்ளீன் பண்ணிட்டேன்.
என்ன ஒன்று பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, அடுப்பில் வந்து பருப்பும் சாப்பாடும் வச்சு விட்டுட்டு வந்திருந்தேன்னா அவங்க பார்த்துருந்துருப்பாங்க. அதை தான் வந்து நான் மறந்துட்டேன். வீடியோ எடுக்கிற யோசனையில் அப்படியே வந்து மீன் கழுவுறதுக்கு மேலே வந்துட்டேன். அதை செஞ்சுட்டு வந்திருந்தேன்னா நான் மீனை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளே சாப்பாடு பருப்பு வெந்திருக்கும். அதை தான் கொஞ்சம் பிளான் பண்ணாமல் வந்து விட்டுட்டேன். அந்த நெத்திலி மீன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தலையெல்லாம் கட் பண்ணுறதுலாம் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும் க்ளீன் பண்ணுறது. ஆனால் அது கழுவுறதுக்கு தான் ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி இருக்குங்க. இது கொஞ்சம் சின்ன சின்ன மீனாக இருக்கனால ரொம்ப சட்டியில் போட்டு உராயவும் வந்து முடியாது. கையாலே ஓரளவு லைட்டாக ஜென்டில், அதாவது ரொம்ப அழுத்தி வந்து பெசரி விடாமல் லைட்டாக பெசரி விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த தண்ணி கொஞ்சம் தெளிவாக வர அளவுக்கு வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து பார்க்க நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இந்த நான்வெஜ் எது வாங்கிட்டு வந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி நல்லா தெளிவாக ஓரளவுக்கு கழுவிட்டே இருப்பாங்க. எங்கள் அண்ணி கூட வந்து சொல்லுவாங்க, நீங்கள் இதை கழுவுறதுலேயே பாதி சத்து அதிலே வந்து போயிடுமே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அப்படி க்ளீன் பண்ணால் தான் கொஞ்சம் பார்க்க வந்து நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் அருகருப்பு இல்லாமல் இருக்கும். அது இந்த நெத்திலி மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க, பார்க்கவே ஆசையாக இருந்ததுனால அதை வாங்கிட்டு வந்துட்டேன். இது கூறு வந்து 100 ரூபா தான், கொஞ்சம் நிறையா தான் வந்து கொடுத்தாங்க. அதை கழுவிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா வந்ததுமே ஃபஸ்ட்டு வந்து மீன் குழம்புக்கு புளியை வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒலை வச்சுட்டு இன்னொரு அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வச்சுட்டு போகிறேன். நான்வெஜ் எடுக்கிற அன்றைக்கி கண்டிப்பாக நம்ம வீட்டில் 2 சமையல் தான். ஏன்னா சாதனாப்பா வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் சாப்பிட்றதில்ல, இப்போ முட்டை மட்டும் தான் சாப்பிட்றாங்க, மற்றபடி எதுவும் சாப்பிட்றது கிடையாது. அதனால் அவங்களுக்கு வந்து சமையல் வந்து தனியாக பண்ணணும், எங்களுக்கு தனியாக பண்ணணும். இந்த காரக்குழம்பு அவங்க அளவாக விரும்புறது கிடையாது. இப்போ மீன் குழம்பு வைக்கிறேன்னா மீன் போடுறதுக்கு முன்னாடி அந்த குழம்பு வந்து எடுத்து வைக்கலாம் தான். ஆனால் அது அவங்க ரொம்ப விரும்ப மாட்டேங்கிறாங்க. அதுமாதிரி பண்ணால் கூட எனக்கு வேலை கொஞ்சம் ஈஸியாக தான் முடியும். அவங்களுக்கு அது பிடிக்கலங்கிறதுனால இன்றைக்கி அவங்களுக்கு ரொம்ப சிம்பிளான சமையல் தான். ரொம்ப ஹெவியாக கூட வந்து கேட்க மாட்டாங்க. உங்களுக்கு சமைக்கிறது என்ன வேணாலும் சமைச்சிக்கோங்க, எனக்கு சிம்பிளாக அதை பண்ணி கொடுத்துருப்பாங்க. இன்றைக்கி பருப்பு கடைஞ்சி உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணுறேன், அவ்வளோதான். என்னோடய மாமனாரும் பார்த்திங்கன்னா நான்வெஜ் வந்து சாப்பிட மாட்டாங்க. அதாவது சாதனாப்பா பிறக்கிறதுக்கு ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி நிப்பாட்டினாங்க. அதாவது தான் அதுக்கப்புறம் இது வரைக்குமே அவங்க வந்து என்ன சாப்பிடல, முட்டை கூட வந்து தொட மாட்டாங்க. இவங்களும் நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இவங்கள மாரி வந்து நான்வெஜ் சாப்பிட்றதுக்கு அடிச்சிக்கவே முடியாது. அந்தளவுக்கு நல்லா விரும்பி சாப்பிட்டவங்க டக்குன்னு வந்து விட்டுட்டாங்க. அவங்களுக்கு எதுவும் பிடிக்கல, விருப்பம் இல்லைங்கிறனால விட்டுட்டாங்க. எப்போ சாப்பிடணுன்னு தோணுதோ அப்போ நான் சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு இப்போதைக்கு தோணலை, அதனால் விட்டுட்டேன்ட்டாங்க. பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து மீன் குழம்புக்கு தேவையானதெல்லாம் நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சாதனா வந்து பார்த்திங்கன்னா இந்த 65க்கு வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து இல்லை, அது இஞ்சி பூண்டு மட்டும் கொஞ்சம் கிரேட் பண்ணி கொடுறான்னா அதை அவள் பண்ணிகிட்டு இருந்தேன். மற்றபடி இந்த குழம்புக்கு தேவையானது எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டேன். அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சாச்சு. பசங்க வீட்டில் இருந்தாங்கன்னா அதேமாதிரி சின்ன சின்ன ஹெல்ப் வந்து வாங்கிக்கோங்க, கண்டிப்பாக வந்து செய்வாங்க. செய்யும்போது அவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு பழக்கத்துக்கு வரும். இதுமாதிரி எந்தெந்த வேலைகள் எப்படி வந்து செய்யணும், சமையல் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கண்டிப்பாக இப்போலேருந்து சமையல் வந்து சொல்லிக் கொடுங்க. சாதனாக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு நான் எல்லாமே வந்து சொல்லிக் கொடுத்துட்டு தான் வந்துட்டுருக்கேன். அவளும் வந்து ஓரளவு எல்லாமே வந்து பண்ணுவாள். இப்போ அவளுக்கு எக்ஸாம் நடந்துட்டுருக்கனால நான் ரொம்ப வந்து அவளை ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுக்கிறது இல்லை. நெத்திலி மீன் 65க்கு வந்து பெசரி எடுத்து வச்சுட்டு அதை கடைசியாக தான் வந்து பொரிச்சு எடுக்கணும். அது வரைக்கும் அது ஊறினா போதும். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பருப்பும் வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு வறுவல் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். சாதமும் வெந்ததுமே அதுவும் வந்து வடித்து விட்டுட்டேன். சின்ன அடுப்பு பெரிய அடுப்புன்னு மாற்றி மாற்றி வச்சு கடகடன்னு வந்து சமையல் வேலையை வந்து முடிச்சிருவேன். இந்த மீன் குழம்பு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ணுறேன். எப்போதுமே வந்து வடவம் போட்டு வந்து தாளிப்பேன். இன்றைக்கி வெறும் சோம்பு, கடுகு, வெந்தயம் மட்டும் தான் வந்து போட்டு தாளிச்சிருக்கேன். கூடவே கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் பூண்டு வந்து எப்போதுமே தட்டிட்டு தான் வந்து சேர்ப்பேன். அன்றைக்கி வந்து அப்படியே முழுசாக தான் வந்து கட் பண்ணிவிட்டு வந்து சேர்த்துருக்கிறேன். இது கூடவே இந்த இஞ்சி பூண்டு கிரேட் பண்ணதை வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு வந்து லைட்டாக வந்து வதக்கிக்கலாம்.
இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா வந்து மைய அரைச்சி எடுத்துருக்கிறேன். அதுவும் அப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளி அதையும் வந்து அரைச்சிட்டு வந்து சேர்த்துருக்கிறேன். இன்றைக்கி வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே அரைச்சிட்டு தான் வந்து சேர்க்குறேன். டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இந்த வெங்காயம் தக்காளி விழுது எல்லாமே நல்லா வதங்கி வரணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு மீடியம் ஹீட்லேயே வச்சு நல்லா வதக்கிக்காங்க. லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுமே இல்லை கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூளும் காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துருக்கிறேன். காஷ்மீரி மிளகாய் தூளும் வந்து சேர்த்துருக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா வந்து சேர்த்துக்கலாம். நான் இருந்தால் கண்டிப்பாக எப்போதுமே வந்து சேர்ப்பேன். நல்லா கலர்ஃபுல்லாக வந்து வரும். கொஞ்சமாக வந்து ஜீரகத்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள், தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்து இந்த மசாலாவை நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஓரளவு இதோட பச்சை வாடை வந்து போகணும். சேர்த்துருக்கிற மசாலா எல்லாமே ஓரளவு நல்லா குக் ஆனதுக்கப்புறமா நான் புளி ஊற வச்சதை நல்லா கரைச்சிட்டு வந்து சேர்த்துக்கிறேன். நம்மளுக்கு குழம்பு வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி திக்காக தண்ணியாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து தண்ணியோட அளவு வந்து சேர்த்துக்கணும். இதுக்கு புளி கரைசலை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். இது நல்லா வந்து மூடி வச்சிடலாம். இதை ஓரளவு நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு ரெடி பண்ணி அந்த அடுப்பில் மாற்றி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இதில் வந்து 65 வந்து போட்டு விட்டுட்டு இருந்தேன். அதுக்குள்ளே அது வந்து கொதிச்சிட்ருக்கும். பெரிய அடுப்பில் பண்ணும்போது வேலை கொஞ்சம் ஈஸியாக முடியும். சீக்கிரம் ஆக வேண்டியதில் இந்த அடுப்பில் மாற்றி மாற்றி வச்சுட்டு தான் வேலை பண்ணிகிட்ருப்பேன். இந்த நெத்திலி மீன் 65 வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். 65 வந்து போட்டு முடிச்சுட்டேன். அதுக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நெத்திலி மீனை வந்து சேர்த்துடலாம். நெத்திலி மீன் வந்து சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விட வேணாம். ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வந்து வச்சு கொதிக்க வச்சுட்டு ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம மண் சட்டியில் வைக்கிறனால அதில் இன்னும் நல்லா வந்து ஹீட் இருந்துகிட்டு இருக்கும். அதில் அது நல்லா வெந்துடும். எப்போதுமே மீனை போட்டுட்டு உடனே கிண்டி விடுறதோட சரி, அதுக்கப்புறம் இடையில வந்து கரண்டி வச்சு கிளறக்கூடாது. சும்மா அலசி விட்டாலே வந்து போதும். சும்மா சும்மா வந்து கரண்டி வச்சு கிளறி விட்டுட்டு இருந்தோம்னா மீன் உடைய ஆரம்பிச்சிடும். இன்றைக்கி நான் நார்மலாக எப்போதும் வைக்கிறதோட இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இந்த மீன் குழம்பு வந்து வச்சுருந்தேன். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்த்திங்கன்னா குழம்பு வந்து மீன் போட்டு விட்டுட்டு அந்த அடுப்பில் மாற்றி வச்சுட்டேன். ஏன்னா வீடியோ எடுக்கிறனால இந்த சைடு தான் ஸ்டாண்ட் வச்சுருப்பேன், மாற்றி மாற்றி எடுக்கிறேன். இதுமாரி வீடியோ எடுக்கிறனால எனக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைமிங் தான் ஆகும். என்னால் வேலையை கொஞ்சம் சீக்கிரமாக தான் வந்து முடிப்பேன். சாதனாம்பாக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் முட்டை ஆம்லேட் வந்து முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதை இப்போ வந்து தோசைக்கல் வந்து போட்டு விட்டுட்டேன். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வேக வச்சதை வந்து தாளிச்சும் விட்டுட்டேன். சமைக்கும் போதே பார்த்திங்கன்னா ஓரளவு kitchen counter top gas stove எல்லாமே லைட்டாக தொடச்சி விட்டுக்கிட்டே இருக்கிறனால சமைக்கும் போது நம்மளுக்கு கிச்சன் பார்க்க அழகாக இருக்கும். அதுமாரி சேர சேர பாத்திரமும் விளக்கி வச்சுருங்க. சிங்கில் ரொம்ப பாத்திரம் சேராமலே வந்து இருக்கும். இது ரெகுலராக நான் எல்லா வீடியோலேயும் தான் வந்து நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இது சொல்லாமலே இருக்க முடியல, அப்படியே ஃப்ளோவில் வந்துடுது. மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இதில் கடைசியாக வந்து மல்லித்தழை இருக்கிறதுனால வந்து சேர்க்குறேன். சேர்த்துட்டு வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா மணக்கு மணக்கு சூப்பரான நெத்திலி மீன் குழம்பு வந்து இன்றைக்கி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ஒரு தடவை இந்தமாரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வந்து சொல்லுங்கள். நெத்திலி மீன் பார்த்திங்கன்னா ஒன்று கூட வந்து உடையவே இல்லை பாருங்கள், நல்லா வந்திருக்குது.
சண்டே சமையல் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து நான்வெஜ் தான் வந்து செய்வீங்க. நிறைய பேர் நிறைய ஐட்டம் வந்து செய்வாங்க. அந்த சமையலை வந்து கொஞ்சம் வந்து பிளானிங் பண்ணி சமையலுக்கு தேவையானது எல்லாமே ஓரளவு வந்து முன்னேற்பாடு பண்ணி வச்சுருந்திங்கன்னா கண்டிப்பாக சண்டேயில் அன்றைக்கி விருந்தே சமைச்சாலும் கூட உங்களுக்கு வந்து சமையல் வேலையை வந்து டக்கு டக்குன்னு வந்து முடிஞ்சிடும். டென்ஷன் இல்லாமலே நீங்கள் வேலை வந்து பார்க்கலாம். நான் இப்படி தான் வந்து பண்ணுறது. நான் எப்போ சமையல் பண்ணி வச்சிருந்தாலுமே சாதனா குட்டி தான் அதை எடுத்துகிட்டு வந்துங்க ஹாலில் வைக்கிறதுன்னு திருப்பி சாப்பிட்டதுக்குமா கொண்டு போய் கிச்சனில் வைக்கிறது அவள் பார்த்துப்பான். வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா கிட்டே எதோ டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்ததுனால திட்டிட்டாங்க. நல்லா கோச்சிட்டு வந்து படத்தை வந்து அப்படியே வந்து தூங்கிட்டான். எழுப்பி பார்த்தாங்க எழுந்திருக்கல. சரி தூங்குறான்னு சொல்லிட்டு நான் மட்டும் போய் சாப்பிட உட்காந்துட்டேன். திடீர்னு பார்த்தா வந்து ஏஞ்சி வந்து நின்னா அப்புறம் அவனை சமாதானப்படுத்தி அவனை சாப்பிட வச்சேன். காலையிலேருந்து மதியம் வரைக்கும் இன்னும் இந்த சண்டே வந்து என்னோடய வேலைகள் இப்படி தான் போயிட்டு இருந்தது. இதுக்கப்புறம் வீடியோ எடுத்துகிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் உள்ள என்னோடய வேலைகள் ஈவினிங் வந்து வெளியில் போயிட்டு வந்ததெல்லாம் நாளைக்கு vlogல வந்து நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன 1-2 டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.